அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மதினா மாநகரின் ஓர் இரவு நேரம் கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இசா தொழுகையில் இருந்தார்கள். பெரும் திரளான சஹாபா பெருமக்கள் தொழுகையில் கலந்து கொண்டார்கள். அந்த தொழுகையில் கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேர குழந்தைகளும் சுவனத்து பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் செல்வங்களான இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு இருவரும் கலந்து கொண்டார்கள். கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் போது அவர்களின் முதுகில் இருவரும் பாய்ந்து ஏறிக்கொள்வார்கள். அப்போது கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவில் இருப்பார்கள். கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது முபாரக்கான தலையை தூக்க நாடினால் பேரக்குழந்தைகளை கரத்தால் பின்புறமாக மெதுவாக எடுத்து முதுகிலிருந்து வைப்பார்கள். மீண்டும் கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதா செய்தால் மீண்டும் அவ்விருவரும் அப்படியே செய்வார்கள். பின்பு தொழுகை முடிந்ததும் தனது இரண்டு பேர குழந்தைகளையும் பிடித்து தங்கள் தொடை மீது அமர வைத்தார்கள். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருகில் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, இரண்டு குழந்தைகளையும் அவர்கள் வீட்டிற்கு அழைத்துச் செல்லட்டுமா என்று கேட்டார்கள். அந்த நேரத்தில் ஒரு மின்னல் வெட்டியது. உடனே கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது அருமை பேர குழந்தைகளை நோக்கி, நீங்கள் இருவரும் உங்கள் தாயாரிடம் போய்விடுங்கள் என்று சொன்னார்கள். அவ்விருவரும் உடனே கட்டுப்பட்டவர்களாக சுவனத்து பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டை நோக்கி நடந்து வந்தார்கள். இருவரும் தனது தாயாரிடம் சேரும் வரை அந்த மின்னல் அப்படியே இருந்து கொண்டே இருந்தது. இதன் வெளிச்சம் சுவனப் பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீடு வரை இருந்தது என்று ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இச்சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை, பொதுவாக இமாம் ஹசன் அலி, இமாம் ஹுசைன் அலி இருவர் மீது கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அளவு கடந்த பாசம். தொழுகையில் முதுகில் ஏறி விளையாடும் அளவிற்கு அன்பிருந்தது. கடுமையான இரவு நேரம், பிள்ளைகள் தாயுடன் வீட்டில் இருக்கும் நேரம் அது. ஆனால் அக்குழந்தைகள் பாட்டனாரின் அளவு கடந்த பாசத்தால் இசா தொழுகையில் கலந்து கொண்டார்கள், விளையாடி மகிழ்ந்தார்கள். மின்னல் என்பது மழைக்காலங்களில் ஏற்படுவது வழக்கம். ஆனால் அன்று மழைக்காலம் அல்ல, சாதாரண காலம்தான். என்றாலும் சுவனத்து பேரரசியின் சுவனத்து நறுமலர்கள் அல்லவா, அவர்களை கண்ணியப்படுத்த அல்லாஹ் அனுப்பி வைத்த அதிசய மின்னல் அது. ஒரு மின்னலின் சராசரி நீளம் எவ்வளவு தெரியுமா? ஆறு கிலோமீட்டர் ஆகும் என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். ஆறு கிலோமீட்டர் மின்னல் அப்படியே இருந்தது மாபெரும் அதிசயமாகும். பொதுவாக மின்னலின் வெளிச்சம் என்பது ஒரு நொடி பொழுது மின்னிவிட்டு போகும், கண் சிமிட்டுவது போல சிமிட்டிவிட்டு சென்றுவிடும். ஆனால் இந்த அதிசய மின்னல் பச்சிளங்குழந்தைகள் பள்ளி வாசலில் இருந்து வீடு சேரும் வரை வெளிச்சம் கொடுத்து கொண்டே இருந்திருக்கிறது. கண்களை பறிக்காத அற்புத மின்னல் அது.
அடுத்து பள்ளிவாசல் முதல் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீடு வரை மின்னலின் வெளிச்சம் இருந்திருக்கிறது. இது பெரும் அற்புதம் அல்லவா? இது கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மற்றும் அவர்களின் அஹ்லே பைத்துகளின் அற்புதமாகும். இருட்டும் வேளையில் சிறு பிள்ளைகள் இரண்டு பேரும் பள்ளிவாசலில் இருக்கிறார்களே என்ற ஏக்கம் ஹஸரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஏற்படவில்லை. அல்லாஹ்வின் வீட்டில் அல்லாஹ்வின் தூதரின் அரவணைப்பில் தானே இருக்கிறார்கள் என்ற தவக்குல் அவர்களிடம் இருந்தது. அதனால் பிள்ளைகளே வீடு வந்து சேரும் வரை அழைத்து வர ஆள் விடவில்லை. சுவனப்பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் தூய தவக்குலின் காரணமாக இந்த மின்னல் வெளிச்சம் ஏற்பட்டு பிள்ளைகளை அவர்களிடம் கொண்டு வந்து சேர்க்க உதவியாக இருந்திருக்கிறது. இது அல்லாஹ்வின் உதவியாகும். ஹசன் ரலி, ஹுசைன் ரலி இருவர் மீதும் கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பு வைத்தது போல வேறு யாரிடமும் அன்பு வைத்ததில்லை என்று சொல்லும் அளவுக்கு அளவு கடந்த பேரன்பை காட்டினார்கள். மேற்கண்ட சம்பவத்தில் முதுகில் ஏறி விளையாடினார்கள் என்று வருகிறது. ஆனால் பல சமயங்களில் கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் ருக்கூவில் இருக்கும்போது அவர்களின் முபாரக்கான இரு பாதங்களுக்கு இடையே புகுந்து புகுந்து விளையாடுவார்கள். சில சமயங்களில் பாட்டனாரின் புனித தலைமுடிகளை இழுத்து இழுத்து விளையாடுவார்கள். இத்தனைக்கும் தனது அன்பு பேர குழந்தைகளை கண்டிக்க மாட்டார்கள், அதட்ட மாட்டார்கள், திட்ட மாட்டார்கள். அவர்கள் இழுத்ததற்கெல்லாம் வளைந்து கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அடிக்கடி தனது அருமை மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டிற்கு கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரும் ரகசியம் என்ன தெரியுமா? குழந்தைகளை பார்க்கத்தான். வீட்டிற்கு வந்தவுடன் பேர குழந்தைகளை தங்களது புனித மார்போடு அள்ளி அணைத்துக் கொள்வார்கள். சில சமயங்களில் தோள் மீது ஏற்றிக்கொண்டு வீட்டை விட்டு வெளியே தூக்கி வருவார்கள். மற்ற பிள்ளைகள் எல்லாம் இக்காட்சியை வேடிக்கை பார்ப்பார்கள். பிள்ளைகளுக்கு ஏதேனும் உடற் சுக கோளாறு ஏற்பட்டால் பதறிவிடுவார்கள். ஒரு அதிசயம் சொல்லவா? கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயம் தங்களின் அருமை பேரர் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் இமை கொட்டாமல் பார்த்து கொண்டே